ஒரு அழகான அடர்ந்த காடு. அங்கே குட்டி யானை தும்பிக்கையும் குட்டி சிட்டுக்குருவி சிட்டுவும் உயிர் நண்பர்களா இருந்தாங்க. தும்பிக்கை, உன்னை பாரு, நீ எவ்வளவு பெருசா பலசாலியா இருக்கே. ஆனா நான் ரொம்ப சின்னவனா இருக்கேன். என்னால யாருக்கும் எந்த உதவியும் செய்ய முடியாதுன்னு தோணுது. அப்படி நினைக்காதே சிட்டு. உருவம் முக்கியமில்லை. சரி, நமக்குள்ள ஒரு போட்டி வைப்போமா? இதோ இந்த பெரிய கல்லை யார் நகர்த்துறாங்கன்னு பார்ப்போம். தும்பிக்கை தன்னோட முழு பலத்தையும் பயன்படுத்தி அந்த பெரிய கல்லை சுலபமா நகர்த்திடுச்சு. ஆனா பாவம் சிட்டு, அதால அந்த சின்ன கல்லை கூட அசைக்க முடியல. கவலைப்படாதே சிட்டு. இப்போ அடுத்த போட்டி. அதோ அந்த முள்ளு செடிகளுக்கு நடுவுல இருக்கிற அழகான பூவை எனக்காக எடுத்துட்டு வா. என் உடம்பு பெருசு, நான் உள்ள போனா முள்ளு குத்தும். ஆனா உன்னால முடியுமே. சிட்டு வேகமா பறந்து போய் யானையால செய்ய முடியாத அந்த வேலையை அழகா செஞ்சு பூவை எடுத்துட்டு வந்துச்சு. இப்போ சிட்டு முகம் சந்தோஷத்துல பிரகாசிச்சது. பார்த்தியா சிட்டு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்திறமை இருக்கும். அதனால நம்ம உருவத்தை நினைச்சு என்னைக்கும் வருத்தப்படக்கூடாது.